தாய் நீயே,
பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே, புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, செல்வம் தருவாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பர் ஜோதி, ஐயாறு அகலாத செம்பர் ஜோதி.
அருப்பாய் நீயே, புகழ் சேவடி என்மேல் செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திரு ஐயாறு அகலாத திரு ஐயாறு அகலாத செம்பற்றோதி. ஓம். பெரும்புலர் காலை மூழ்கி வித்தற்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டங்கு ஆர்வத்தே உள்ளே வைத்து விரும்பினள் விளக்கு தூவும் மிதினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுள் வீரட்டனாரே.
கடவுள் வீரட்டனாரே.
இல்லக விளக்கது சொல்லக
விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஆளந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமர தொழுதேத்தும்
சீலம்தான் பெரிதுமுடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானே.
ஏலவார் குழலால் வணங்கி என்றும் எட்டி வழிபட பெற்ற
காலகாலன் கம்பனெம்மானை காண கண்ணடியே பெற்றவாறே.
திருவேள்விகுண்டத்தில் இருக்கக்கூடிய இறை சக்தியை பூக்களாலும் நீரினாலும் தர்ப்பை புற்களினாலும் அடியார்களின் அன்போடும் மீண்டும் திருக்குடத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய வழிபாடு. ஓம். படைக்கலமாக உண்ணாமத்தொழு தஞ்சும் என்னாவில் கொண்டேன் இடைக்களமல்லேன் எழுபிறப்பும் உனக்கு ஆசைகின்றேன் துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூநீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிலை. எல்லாம் வல்ல வீரகார பெருமானை எழுந்தருளுக, நிறைந்தழுக, இடையூறு தொத்தக முப்பேருளி திருச்சுற்று வளைத்தலுக, சிவசக்குறி வேண்டலுக, மென்குறி கண்டலுக, மூவிலை சூழகுறி கண்டலுக, தாமரை குறி கண்டலுக, பசுவின் பால்மடி கண்டலுக, வணக்கம் குறி கண்டு அருள்கோம். எழுந்தலை பெருமானுக்கு நரும் சான்று சாத்தப்படுகின்றது. நன்று நாள்தோறும் நம்பினை போயாரும் என்றும் இன்பம் தலைக்க இருக்கலாம் சென்று நீ திரு வேட்கள தொள்ளூரை சென்று பொற்றனை யானை தொழுமினே. திருவெள்ளி கொடுப்பதற்கு நறும்புகை விளக்குளி காட்டப்படுகின்றது. ஓம். சலம்புவடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு செய்வாடல் மறந்தறியேன், நலம் தீங்கின் உம்மை மறந்தறியேன், உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன், புலந்தா தலையில் பலிகொண்டுழல்வாய் உள்ளூர் சோலைத்தவர் தருளாய் அளந்தேன் அறியைக்கெடில வீரட்டான அம்மானே உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் வள்ளல் விராணர்க்கு வாயில் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கே.
புலனைந்தும் காணாமணி விளக்கே.
எம்பெருமானுக்கு திருவமுது காண்பிக்கப்படுகின்றது.
ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதுமுலானை சிந்திப்பார் அவர் சிந்தை உளானை ஏலவார் குழலால் உடனங்கையில் ஏற்றி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கமலடியே பெற்றவாறே.
சிந்திப்பாரவர் சிந்தை உளானே கழித்து கலந்ததோர் காதற் கசிவொடு காவிரி வாய் குளித்து தொழுது முன் நின்ற இப்பத்தரை கோது செந்தேன் தெளித்து சுவையமுது ஊட்டி அமரர்கள் சூழிருப்ப அளித்து பெரும் செல்வமாக்கும் ஐயாறன் அடித்தளமே.
தலமே
கருகு கண்டத்தன்காய் கதிர்ச்சோதியன் பருகு பாழமுதே எனும் பண்பினன் அருகு சென்று ஆவடு தண்டுரை ஒருவன் என்னை உடையகோ என்னுமே. செந்தில்லை மஞ்சள் ஆடி போற்றி எனக்காரமுதமானாய் போற்றி போற்றி.
எனக்கு ஆரமுதமானாய் போற்றி.
ஓம் ஓம் கற்பனை கடந்த சோதி அற்புத கோல நீலி அருமறை சிரத்தின் மேலாம்
கருணையே உருவமாகி சிரத்தின் மேலாம் சிற்பர யோகமாகி திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் நடம் செய்கின்ற பொம்பளை போற்றி போற்றி. ஓம் வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி.
நீலாமே கொண்டாய் கூற்றாகி உள்ளே
அலனை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி ஒளித்தாய் போற்றி.
ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி.
ஆரங்கம் காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
பிச்சாடவேயோடு உகந்தாய் போற்றி.
வந்தாய் போற்றி. பிறவி அறுக்கும் பிரானே போற்றி.
பிறவி அறுக்கும் பிரானே போற்றி.
வைச்சாடல் என்று மகிழ்ந்தாய் போற்றி.
வைச்சாடல் நன்றி மகிழ்ந்தாய் போற்றி.
மருவி சிந்தை புகுந்தாய் போற்றி.
மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி.
பொய்ச்சார் புறமூன்று மெய்தாய் போற்றி. போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி.
சிந்தை புகுந்தாய் போற்றி.
கச்சாகநாதம் அசைத்தாய் போற்றி.
அச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
மலையானே போற்றி போற்றி. எந்தையடி
எந்தையடி போற்றி.
ஈசனடி
தேசனடி
போற்றி,
போற்றி.
போற்றி.
சிவன்
சிவன்
சிவன் சேவடி
சேவடி
சேவடி போற்றி.
போற்றி, தேனின்ற நிமலனடி போற்றி,
நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பறுக்கும்
மாயப்பிறப்பறக்கும்
மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, பெருந்துரையினம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி
மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிந்தையில் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம்
பெண்ணாகிய பெருமான் மலை பெருமா மணி திகழ மண்ணாதன அறிவே திரள் மழலை முளவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா அருமே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன்.
சிவாய நம எனப் பெற்றேன்.
தேனார் என் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உளம் புகுந்து அடியார்க்கு அருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒரு தன்றே வெறுத்திடவே.
தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே வெளிவளர் உள்ளத்து ஆனந்த கனியை அம்பலம் ஆடுரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின்செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணனடை மடமான் உமையோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய விண்மணி வேணியன் அளவில் ஜோதியன் அம்பலத்துள் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். செங்கதிர் உச்சி திலகம் புணர்வுடையீர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமதோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தனுக்கு இளையவளே மாற்றவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. மயிலேறி விளையாடு முகம் ஒன்று ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று நூறு மடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றுருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று ஆறு முகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. ஸ்ரீ கருணையே உருவமாகி அற்புத கோலம் நேரி அருமலை சிரத்தின் மேலாம் சித்தர யோகமாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று கொத்துடன் நடனம் செய்கின்ற பூங்குழல்கள் போற்றி போற்றி.
மன்னன் பொன்முறை அரசு செய்க, உலகெல்லாம்
உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி எல்லா பிழையும் நினையா பிழையும் இனத்தை எல்லா பிழையும் பொய்யா பிழையும் கொலா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய்.
கட்டி ஏகம்பனே திருவடிகள் போற்றி போற்றி.